பார்த்தீங்கன்னா Thyssenkrupp அப்படிங்கிற ஒரு ஆக்டிவிட்டி பேஸ்டு கான்செப்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஹை ப்ராஃபிட் எடுக்கலாமா அப்படின்னா கேரண்டியாக எடுக்கலாங்க. இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஆக்டிவிட்டி பேஸ்டு கான்செப்ட் ஆப் வந்து நம்மளோட ஓல்டு மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதுக்காண்டி வந்து நீங்கள் நம்மளோட WhatsApp Group லிங்க் Description கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் வந்து ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் எல்லா ஆப்ஸை பற்றியுமே நான் கொடுப்பேன். தென் பார்த்தீங்கன்னா ஓல்டு மெம்பர்ஸ்க்கு தெரியும். நியூ மெம்பராக நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஆக்டிவிட்டி பேஸ்னால் 3 டைப்பாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். 3 டைப்னால் என்னங்க, அப்போல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லைங்க, ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு வந்து நம்ம வந்து லாங் டேர்ம்லலாம் ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ப்ராஃபிட் எடுப்போம்ல, அதே தாங்க இதுலேயும். இன்வெஸ்ட்மெண்ட் என்னமோ ஒன்று தான், ஆனால் அதில் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ண போகிறது ஒரு 3 டைம். ஸ்மாலாக உங்களுக்கு சொல்லணுன்னா 3 ப்ராடக்ட் வந்து நம்ம வாங்க போகிறோம். ஓகேவா? மூணே மூணு ப்ராடக்ட் வாங்கி ஒரு 1000 ருபி வரைக்கும் ப்ராஃபிட்டுங்கிறது கேரண்டியாக எடுக்கலாம், 100% எடுக்கலாம். ஓகேவா? அண்ட் then பார்த்தீங்கன்னா இதில் வந்து டெபாசிட் ப்ராடக்ட்ஸ் வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து பேசிக்குங்கிறதுல 370 ரூபா அந்த ப்ராடக்ட் வந்து வாங்கணும். நீங்கள் அதில் வந்து விஐபி 0வாக இருப்பீங்க. இந்த ப்ராடக்ட் மஸ்ட்டாக வாங்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் தான் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வாங்கணும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த விஐபிங்கிறத டச் பண்ணிக்கோங்க. இதுலேயும் ஃபஸ்ட் ப்ராடக்ட் இந்த 200 ருபீஸ், சாரி 200 ருபீஸ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டேவே வந்து 300 ருபீஸ் வந்துடும். அதே நீங்கள் பேசிக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற 370 ரூபா வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வருமானா 56 நாள் கொடுத்துருக்காங்க. ஆனால் 56 டேஸ் கழிச்சு, சாரி கைஸ், 56 டேஸ் வந்து இந்த ஆப் போகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரன் ஆகாது. இதுலேருந்து நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணி ஒரு 30 நாள் இந்த ஆப் வந்து ரன் ஆகும்னு வச்சுக்கலாம். பேசிக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வராது. அதே வந்து விஐபியில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற 200 ருபீஸ் நெக்ஸ்ட் டேவே 300 ருபீஸாக உங்களுக்கு கிடச்சிரும். அதே வந்து இந்த ஃப்ளாஷ் சேல் ஜூன் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து ப்ரீ சேல் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ஓப்பன் ஆகும் 1 or 2 டேஸ்லேயே நம்மளுக்கு ஓப்பன் ஆயிரும். இதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வாங்கலாங்கிறது நம்ம வாட்ஸ்அப் சேனலில் தான் மஸ்ட்டாக வந்து நான் சொல்லுவேன். ஸோ அதுக்காண்டி தான் நீங்கள் வாட்ஸ்அப் சேனலை வந்து ஃபர்தராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பில் வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப் சேனலில் அட்மினை வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். தென் பார்த்துட்டா இதில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா இங்கே வந்து அஃபீஷியல் சேனல் நீங்கள் வந்து லிங்க் வந்து நான் Description கொடுத்துட்றேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும் ஹோம் பேஜில். இதில் அஃபீஷியல் சேனல் மஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. எதுக்கு அஃபீஷியல் சேனலை நான் ஜாயின் பண்ண சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் டெய்லி கோட்ஸ் கொடுப்பாங்க. அந்த கோட்ஸ் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சம் அமௌண்ட் ஆட் ஆகும். அதாவது 5 ருபீஸ்லேருந்து 10 ருபீஸ் வந்து வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? இதில் வந்து ஃபஸ்ட்டு ஹோம் பேஜில் வந்து யுவர் பேலன்ஸில் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணோன்னே ஒரு 17 ரூபா கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17 ரூபா கிடைக்கும். தென் பார்த்துட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு டெய்லி சைன்இன் ஆப்ஷன் இருக்குது. சைன்இன் எங்கே பண்ணணும்னா டாஸ்க் சிஸ்டம்னு இருக்கா, இதில் வந்து கிளிக் பண்ணி டெய்லி சைன்இன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9 ரூபா டெய்லியுமே கிடைக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெபாசிட் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். டெபாசிட் கிளிக் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். வித்ட்ராங்கிறத கிளிக் பண்ணி வித்ட்ரா பண்ணிக்கலாம். மினிமம் வித்ட்ரா வந்து 200 ருபீஸ். டேக்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4% தான். அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரெட்டுங்கிறது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஸ்ப்ரெட்டுனா நம்ம வந்து ஜஸ்ட் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம லிங்க்கை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? இன்விடேஷன் லிங்க் தான் வந்து இங்கே இருக்கும். இவ்வளோ தான் இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும், பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த கோடு எதில் யூஸ் பண்ணணும்னு சொல்லிடுறேன். இங்கே எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து டெய்லி வந்து அஃபிஷியல் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கோடு கொடுப்பாங்க, எக்ஸ்சேஞ்சுன்னு மட்டும் கோடு கொடுப்பாங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் டீம் ஏதாவது கொடுத்தீங்கன்னா இதில் செக் பண்ணிக்கலாம். விஐபி லெவல் உங்களதெல்லாம் எவ்வளோ விஐபி லெவல் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டாஸ்க் சிஸ்டமில் டெய்லியுமே நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணுற மாதிரி இருக்கும். 5 மெம்பர்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா இவ்வளோ, 10 மெம்பர்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா இவ்வளோ ருபீஸ், இந்த மாதிரி வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். பட் வந்து ஆக்டிவிட்டி பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரெஃபர் கம்பல்சரி கிடையாது. ஓகேவா? இதெல்லாம் மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெஃபர் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ரெஃபர் பண்ணாமல் சிங்கிள் மெம்பராக கூட இதில் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். அப்புறம் பேங்க் கார்டுங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட்டு வந்து உங்களோட வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணிவிட்டு வித்ட்ரா பண்ணிக்கலாம். மற்றபடிக்கு இதில் நான் சொன்ன மாதிரி தான் பேசிக்கில் ஃபஸ்ட் ப்ராடக்ட்டும் விஐபியில் வந்து ஃபஸ்ட் ப்ராடக்ட்டும் இது மட்டும் வாங்கிக்கோங்க. ஆக்டிவிட்டி வந்து இந்த ஃப்ளாஷ் சேல் ஜூனில் வந்து ரிசீவ் ஆகும். அப்போ நான் வந்து WhatsApp Group இல் இன்டிமேட் பண்ணுவேன். அப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இதுதான் கொஞ்சம் வந்து நான் லாங்காகவே சொல்லியிருப்பேன். நியூ மெம்பர்ஸ்க்கும் இது புரியணுங்கிறதுக்கு தான் இது நான் சொல்லியிருக்கேன். உங்களோட ஏர்னிங்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணிக்கலாம், டெய்லி அமௌண்ட் ஆட் ஆகுதான்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாஸ்வேர்டுக்கு இது சேஞ்ச் பண்ணணும்னா இந்த ப்ரொஃபைல் பேஜை கிளிக் பண்ணி பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. வியூ ரெக்கார்ட்ஸை கிளிக் பண்ணி உங்கள் balance record, deposit record, withdraw record எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மஸ்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிறது மினிமம் வித்ட்ரா 200 ருபீஸ் எப்போ வருது அப்போ நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். டேக்ஸ் வந்து உங்களுக்கு 4% தான். இதில் ஏதாவது ரீசார்ஜ் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் இந்த சிம்பிள் மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எனி டவுட்ஸ்னாலும் அவங்கள கான்டாக்ட் பண்ணி உங்களோட ப்ராப்ளம் சால்வ் பண்ணிக்கலாம். கஸ்டமர் சர்வீஸ் நல்லா அவைலபிளாகவே இருக்காங்க. ஸோ மஸ்ட்டு வந்து இந்த வீடியோ வாட்ச் பண்ணவங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே புரிஞ்சிருக்கும். மோர் தென் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா WhatsApp Group இல் வந்து அட்மின்க்கு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு வந்து டவுட்ஸ் கிளியர் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங்.